உங்க பையனும் பொண்ணும் ஸ்கூலுக்கு காலையில கிளம்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்க வீட்டுக்கார்ட்ட போய் என்னெல்லாம் கேட்பாங்கன்னு நான் சொல்றேன். உங்க வீட்டுல வந்து பார்த்த மாதிரியே சொல்றேன் பாருங்களேன். அம்மா கிட்ட கேட்பாங்க. அம்மா காலையில ஆரம்பிச்சாங்கன்னா, அம்மா என் யூனிஃபார்ம் எங்க, என் சாக்ஸ் எங்க, என் ஷூ எங்க, என் பேக் எங்க, என் லஞ்ச் பாக்ஸ் எங்க, என் ஐடி கார்டு எங்க, என் பேனா எங்க, என் பென்சில் எங்க, என் நோட்டு எங்க, என் புக்கு எங்க, என் ரப்பர் எங்க, எல்லாம் எங்க எங்க எங்கம்மா? அப்பா கிட்ட கேட்கிற ஒரே கேள்வி, அப்பா அம்மா எங்க? ஏன்னா அப்பா கிட்ட போய் என் யூனிஃபார்ம் எங்கன்னு கேட்டுதான் பாருங்களேன், உன் அம்மாட்ட கேளும்பாரு, அவருக்கு தெரியாது. அதனாலதான் அப்பாட்ட கேட்கிற ஒரே கேள்வி அம்மா எங்க. மீதி எல்லாம் அம்மா கிட்ட தான் கேட்பாங்க. அம்மா கிட்ட எல்லாம் கேட்கலாம், உரிமையா பேசலாம். அம்மா வந்து பிள்ளைக்கு எப்ப என்ன தேவை அப்படின்னு அறிஞ்சு செய்யக்கூடியவள் தாய்.